வணக்கம் டீச்சர்ஸ். இந்த பதிவு கல்லூரி உதவி பேராசிரியருக்கான தேர்விற்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம். வினாவிடை குறிப்புகள் எடுத்திருக்கோம். இந்த பதிவு அலகு எட்டுலேருந்து கொடுத்துருக்கோம். திறனாய்வு நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டதுனால இந்த வினாக்கள் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோங்க. நம்ம முனைவர்களுடைய கேட்டுட்டு அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து யூடியூப் சேனல் வழியாக நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே முந்தைய பதிவில் திறனாய்வு வந்து ரொம்ப முக்கியம், படிங்க, பஞ்சாங்கம் நூல்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஞானசம்பந்தம் இருக்கார், பஞ்சாங்கம் தீசு நடராஜன் இருக்காங்க, சுப்பிரமணியம் இருக்காருங்க, மறைமலை அடிகள் புக்கெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே வந்து இது வரைக்கும் பஞ்சாங்கம் நூலிலிருந்து வினாக்கள் எடுக்காததுனால அதில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். எப்போவுமே வந்து டிஆர்பி போர்டை பொறுத்தளவுக்கு வினாக்கள் எடுக்கும் பொழுது முனைவர்கள் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், கௌரவமான அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில முனைவர்களினுடைய நூல்களை வந்து தேர்ந்தெடுத்து அதிலிருந்து வினாக்கள் பிஜிடிஆர்பி டீச்சர்ஸுக்கு எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம முந்தைய பதிவிலேயே கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து college trb தேர்விற்கான பதிவு, இலக்கிய திறனாய்வு அலகு எட்டுங்க. இலக்கிய கலை, இலக்கிய திறன், அதில் இருக்கக்கூடிய துணைத்தலைப்பு பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய கலை, இலக்கிய திறன், இலக்கிய மரபு, இதெல்லாமே துணைத்தலைப்புகள். இலக்கிய திறனாய்வியல், திறனாய்வு கலை, இலக்கிய கொள்கைகள், ஒப்பிலக்கிய கொள்கைகள், இந்த துணைத்தலைப்புகள்லாம் நம்ம படிச்சே தான் ஆகணும். சரிங்களா? அப்புறம் திறனாய்வு முறைகள் கேட்டிருக்காங்க. ரசனை முறை, என்னென்ன முறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு துணைத்தலைப்பில். ரசனை முறை, மதிப்பீட்டு முறை, அழகியல் முறை, விளக்க முறை, பகுப்பு முறை, வரலாற்று முறை, உருவவியல் முறை, இதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இலக்கிய இயக்கங்கள் என்னென்னவெல்லாம் அப்படின்னா வாதங்கள், செவ்வியல் வாதம், புனைவியல் வாதம், இயற்பண்பியல் வாதம், நடப்பியல் வாதம், நடப்பியல் அல்லாத இலக்கிய இயக்கங்கள், இருத்தலியல் குறியீட்டியல்கள், மிகை தார்த்தவியல், படிமவியல், இதெல்லாமே வித்தியாசமான துணைத்தலைப்புகள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இது எல்லாமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, முதல் கேள்வி பாருங்கள். திறனாய்வு வரலாற்றில் திறனாய்வு வரலாற்றில் உரைகாரர் நச்சினார்க்கினியரை யாம் பிடித்ததை சாதிப்போம் என்னும் செருக்கால் மயங்குபவர் என்று குறை கூறுபவர் சிவ சிவஞான முனிவர். சரிங்களா? இது வந்து நம்ம பஞ்சாங்கம் நூலில் இருந்து தான் எடுத்திருக்கோம். பஞ்சாங்கம் நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூல் அப்படிங்கிறதுனால நம்ம அதிலிருந்து கொஷின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னா, இந்த ஏதாவது ஒன்றில் திறனாய்வு அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒன்றில் புதிதாக ஒன்றை கண்டுபிடிப்பதற்காக நூல்களில், அதாவது எழுத்தாளர்களினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த நூல்கள், அவர்களையெல்லாம் ஆய்வு செய்து நிறை குறைகளை சொல்வது, மதிப்பீடு செய்வது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது ஒன்றில் புதிதாக ஒன்றை கண்டுபிடிப்பதற்காகவோ அல்லது இருக்கின்ற உண்மைகளை மறுத்து கோட்பாடுகளை திருத்துவதற்காகவோ, இந்த நூல்களில் குறிப்பிட்ட கருத்துக்கள் சரியில்லையோ, சரியோ தவறோ அப்படிங்கிறதான தன்மையை திருத்தி அந்த குறிப்பிட்ட அந்த நூலினுடைய ஒழுங்குமுறைக்கு உட்பட்டு ஆராய்ச்சி செய்வது, வழங்குவது அப்படிங்கிறதான் வந்து திறனாய்வு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போவே வந்து தொல்காப்பிய நூல்களில் வந்து ஆய்தல் என்பதற்கு உள்ளதன் நுணுக்கம், இது வந்து உங்களுக்கு கொஷின் நம்பர் எண்பது டிஆர்பிலேயே கேட்டுட்டாங்க. பஞ்சாங்கம் நூல்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. இப்போ அப்போவே தொல்காப்பியர் தன்னுடைய நூற்பாவில் ஆய்தல் என்பதற்கு உள்ளதன் நுணுக்கம்னு சொல்லிட்டாரு. உள்ளபடியே நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மதிப்பீடு செய்து வெளிப்படுத்துவது, பிறர் அறிய வெளிப்படுத்துவது, நூலில் உள்ள நிறை குறைகளை சுட்டிக்காட்டி கூறுவது அப்படிங்கிறதான் அப்போவே சொல்லிட்டார் இல்லைங்களா? அதே மாதிரி திருவள்ளுவரும் வந்து என்னென்ன சொற்களை பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னா ஆராய்ச்சி, ஆய்தல், நேர்தல், நாடுதல், இதெல்லாமே இந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கார். இது எல்லாமே வந்து திறனாய்வு தான். இந்த சொற்களுக்கு எல்லாமே ஒரே பொருள் வந்து திறனாய்வு தான். சரிங்களா? இப்போ முதல்ல திறனாய்வு நூல் அப்படின்னு சொன்னோம்னாலே நம்ம இப்போ கொஷின் கேட்டிருந்தாங்க, திருவள்ளுவ மாலையே ஒரு திறனாய்வு நூல்கள் தான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இதுவும் பஞ்சாங்கம் நூல்களில் தான் இருந்து கேட்டிருக்கு. அதுவும் யார் சொன்னா அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு கொஷினாகவே பிஜிடிஆர்பியில் கேட்டுட்டாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, உச்சிமேற் புலவர் நச்சினார் புனியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் வந்து யாம் பிடித்ததை சாதிப்போம் என்னும் செருக்கால் மயங்குபவர் என்று அவரை குறை கூறியவர் வந்து சிவஞான முனிவர். அடுத்து திருக்குறளில் பெரும்பாலான வெண்பாக்கள் எம்முறையில் அமைந்துள்ளன அப்படின்னா பாராட்டு முறை திறனாய்விற்கு உட்பட்டது. அப்போ திருவள்ளுவ மாலை அந்த நூல் வந்து திருக்குறளை வந்து பாராட்டி தான் நிறைய புலவர்கள் எழுதி எழுதியிருக்காங்க. அந்த நிறைய புலவர்கள் பாராட்டி எழுதினதை தொகுத்து தான் வந்து திருவள்ளுவ மாலை என்ற நூலாக வெளிக்கொணரப்பட்டது இல்லையா? அது உங்களுக்கே தெரியும். அது வந்து அந்த நூல் வந்து பாராட்டு முறை திறனாய்விற்கு உட்பட்டது. அப்போ திருக்குறளில் உள்ள பெரும்பாலான வெண்பாக்கள் எம்முறையில் அமைந்துள்ளன, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வினாக்கள்பா. பாராட்டு முறை திறனாய்விற்கு உட்பட்டது. மூன்றாவது கேள்வி, திறனாய்வாளன் என்பவனும் மற்றவர்களைப் போல சமூக வரலாற்று விதிகளுக்குள் அடங்குபவன், அவைகளிலிருந்து அவன் விலகி நின்றுவிட முடியாது என்று கூறுபவர் கிரகாம் கோப். அதாவது திறனாய்வாளன் என்பவன் மற்றவர்களைப் போல சமூக வரலாற்று விதிகளுக்குள் அடங்குபவன். அவன் வந்து சமூகம் சார்ந்த நிகழ்வுகளை எழுதும் பொழுது சமூகத்திற்கு கட்டுப்பட்டுத்தான் எழுத வேண்டும், அதிலிருந்து அவன் விலகிவிட முடியாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கிரகாம் கோப். எழுத்தாளனை சொல்றார்.
அப்போது நான்காவது கேள்வி, பட்டினப்பாலை அரங்கேறிய மண்டபம் சோழ நாட்டில் இருந்திருக்கிறது என்பதை குறிப்பிடும் சாசனம் திருவெள்ளறை சாசனம். அப்போ எந்தெந்த நூல்கள் வந்து எங்கெங்கெல்லாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதை ஆய்வு செய்து அதை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது. அப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பட்டினப்பாலை அரங்கேறிய மண்டபம் சோழ நாட்டில் இருந்திருக்க இருந்திருக்கிறது என்பதை குறிப்பிடும் சாசனம் திருவெள்ளறை சாசனம் மூலமாக நம்ம தெரிய வருது. அடுத்து நூல் அரங்கேற்ற நிகழ்வுகள் தமிழ் இலக்கிய திறனாய்வுத்துறையின் களஞ்சியமாக இன்று விளங்குகிறது என்று ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. பாருங்க, நூல் அரங்கேற்ற நிகழ்வுகள் தமிழ் இலக்கிய திறனாய்வுத்துறையின் களஞ்சியமாக இன்னுமே பெட்டகமாக இன்றும் விளங்குகிறது என்று கூறுபவர் ந. சுப்பிரமணியம். சரிங்களா? அரங்கேற்ற நிகழ்வுகள் அப்படின்னு ஒன்று நடந்ததுனால தான் வந்து நிறைய நூல்களை வந்து நம்ம சங்க இலக்கிய நூல்கள்லாம் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அரங்கேற்றம் இல்லை அப்படின்னா அந்த அரங்கேற்ற நிகழ்வுகள் முக்கியமாக மதுரையில் முச்சங்கங்கள் வளர்த்து அரங்கேற்றம் செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த சங்கங்கள் இல்லை அப்படின்னா நிறைய நூல்கள், எந்த நூல்களுமே நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. சங்க இலக்கிய நூல்கள் நம்ம அறிய முடியாததாக இருக்கும், இருந்திருக்கும் அப்படிங்கிறதா இது. அப்போ நூல் அரங்கேற்ற நிகழ்வுகள் தமிழ் இலக்கிய திறனாய்வுத்துறையின் களஞ்சியமாக இன்றும் விளங்குகிறது அப்படின்னு சொன்னவர் நா. சுப்பிரமணியம். அடுத்து தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்றை தேடிச் செல்லுகின்ற ஒரு இலக்கிய மாணவன் அரங்கேற்றம் பற்றிய செய்திகளில் ஆழமாக ஈடுபட வேண்டும் என்றவர் நா. சுப்பிரமணியம். அப்போ நூல்களை தேடிச் சென்று அந்த நூல்களில் இருக்கக்கூடிய வழிமுறைகளையும் அந்த நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் வெளிப்படுத்தும் பொழுது அது அரங்கேற்றம். நான்கு சான்றோர்களை, அதாவது அவைகள் கூடி அவையை கூட்டி சான்றோர்களின் முன்னிலையில் ஒரு நூலை அரங்கேற்றம் செய்யும் பொழுது அந்த நூல்களிற்குரிய மதிப்பும் அந்த நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அரங்கேற்றம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்தேற்றப்படியது நடந்தேற்றப்பட்டது. அந்த வகையில் திறனாய்விற்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருப்பது அரங்கேற்றம் அப்படிங்கிறத காணா சுப்பிரமணியம் சொல்கிறார். அடுத்து தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்றில் தொகுப்புக்கலைக்கு சிறந்த இடம் ஒன்று. பாடல்களை தேர்ந்தெடுப்பதே திறனாய்வாளனின் முதல் வேலை என்றவர் டி சு இலியட். அப்போ தொகுப்பு அப்படின்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்கிற ஒரு புலவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா அந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து ஒரு தலைப்பாக வைத்து ஒரு நூலாக வெளியிடுவது, அதுதான் தொகுப்பு அப்படின்னு சொல்லி திருவருட்பா தொகுப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வள்ளலார் வள்ளலார் எழுதிய திருவருட்பா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நூல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நிறைய பாடல்கள் அமைந்த ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்கிறோம். அதை அப்போ அப்போ திறனாய்வாளனின் முதல் வேலை என்ன அப்படின்னா தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்றில் தொகுப்பு கலைக்கு சிறந்த இடம் ஒன்று. பாடல்களை தேர்ந்தெடுப்பதே திறனாய்வாளரின் முதல் வேலை என்றவர் டி சு இலியட். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பஞ்சாங்கம் நூலில் இருக்குதுங்க. மேல்கணக்கு கீழ்கணக்கு என்ற சில விதிகளை தழுவி பாகுபாடு செய்திருப்பது விமர்சன பண்பை எடுத்துக்காட்டுவது என்றவர் ஏ வி சு ஐயர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேல்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்னது? மேல்கணக்கு நூல்கள் பத்து பாட்டு எட்டு தொகை நம்ம படித்தோம். கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து திருக்குறள் நாலடியார்லேருந்து குறைந்த அடிகளை பெற்றது அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லைங்களா? அதையுமே பாகுபாடு பண்ணியிருக்காங்க. மேற்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய பாடல் வரிகளோடு அமையப்பெற்ற நிறைய செய்திகளை கொடுக்கும். கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது இரண்டு வரிகள், மூன்று வரிகள், நான்கு வரிகள் அடங்கிய சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு நூல்கள் எழுதுவது. இதெல்லாமே எடுத்துக்காட்டு நாலடியார், திருக்குறள், இதெல்லாமே நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவ நாற்பது, இதெல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அப்போது இந்த என்ற சில விதிகளை தழுவி பாகுபாடு செய்திருப்பது, மேல்கணக்கு கீழ்கணக்கு என்ற சில விதிகளை தழுவி பாகுபாடு செய்து செய்திருப்பது விமர்சன பண்பை எடுத்துக்காட்டுகிறது என்றவர் ஏ வி சு ஐயர். அடுத்து சமய உணர்ச்சியும் சமய உணர்ச்சியும் இலக்கிய கலை ஆர்வமும் ஒருங்கே கலந்து ஒரு இயக்கத்தின் விளை இயக்கிய இயக்கத்தின் விளைவாகவே தொகுக்க பெற்றிருக்க வேண்டும் என்று கருதியவர் ஏ வி சு ஐயர். இப்போ சமய உணர்ச்சி அப்படிங்கும் பொழுது நம்ம பார்க்குறோம், இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள்லாம் வந்து எந்தெந்த சமயத்தை சார்ந்தது, சமண சமயத்தை, சைவ சமயத்தை சார்ந்தது, அதே மாதிரி பன்னிரு திருமுறைகள் எந்த சமயத்தை சார்ந்தது, இதெல்லாமே நம்ம சமயங்களை பிரித்து அதனுடைய சமயத்திற்கு அந்த சமய நூல்களில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகள், கடவுள் அதாவது கடவுள்களை வழிபடக்கூடிய முறைகள் எப்படி, எந்தெந்த சமயம் எந்தெந்த கடவுள்கள் எந்தெந்த சமயம் சார்ந்த கடவுள்களை எப்படியெல்லாம் வழிபடுவார்கள் அப்படிங்கிறதை பிரித்து நம்ம தெளிவாக திறனாய்வு முறையில் கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இலக்கிய கலை ஆர்வமும் ஒருங்கே கலந்த ஒரு இயக்கத்தின் விளைவாகவே தொகு தொகுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறியவர் ஏ வி சு ஐயர். வள்ளலார் சார்பாக மறைமலை அடிகள் எழுதிய ஆய்வு நூல் அருட்பா ஆய்வுரை. ஆறுமுக நாவலர் சார்பாக கதிர்வேறு பிள்ளை எழுதி வெளியிட்ட ஆய்வு நூல் மருட்பா ஆய்வுரை. இது வள்ள வள்ளலாரின் அருட்பா ஆய்வுரைக்கு மருட்பா ஆய்வுரை எழுதியவர், மறுப்பு தெரிவித்து ஆய்வுரை எழுதியவர். சரிங்களா? இதுதான் திறனாய்வு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் சிலப்பதிகாரத்தின் முதல் எட்டு காதைகளை மட்டும் பதிப்பித்து வெளியிட்டவர் சீனிவாச ராகவாச்சாரியார். மூலப்பட திறனாய்வதை திறனாய்வை பாடபேதம் என்று வேற்றுமைப்படுத்தியவர்கள் உரையாசிரியர்கள். சரிங்களா? மூலப்பட மூலப்பாட திறனாய்வு அப்படின்னாலே மூல நூல்களை வைத்து திறனாய்வு செய்வது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மகாகவி பாரதியாரின் இப்போ மா நம்ம சொல்லுவோம் கம்பராமாயணத்திற்கு மூல நூல் வந்து யார் எழுதுனா வான்மீகி எழுதிய ராமாயணம் இல்லைங்களா? வான்மீகி எழுதிய இந்த நூலை வைத்து தான் வந்து ராமாயணத்தை கம்ப ராமாயணமாக படைத்தார் கம்பர். இதெல்லாமே மூலப்பாடத்திலிருந்து நூல்கள் எழுதுவது, அதில் இருக்கக்கூடிய செய்திகளை எடுத்து நூல்கள் துணை நூல்களாக எழுதுவது, இதுதான் இதுதான் மகாகவி பாரதியாரின் மூலப்பாடத்தில் உள்ள சிக்கல்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கியவர் திறனாய்வாளர் கைலாசபதி. அப்போ பாஞ்சாலி சபதம் நூலில் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவான பாஞ்சாலி சபதத்தை எடுத்து எழுதினார் இல்லையா மகாகவி பாரதியார், அதுதான் மூலப்பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கியவர் திறனாய்வாளர் கைலாசபதி பாஞ்சாலி சபதத்தில். அடுத்து கண்ணகி கோவலன் இருவரும் களவு காதலர் என தம் திறனாய்வு நூலில் குறிப்பிட்டவர்கள் சோமசுந்தரர், தோபோமி ரெண்டு பேருமே குறிப்பிட்டார்கள். கண்ணகி கோவலன் இருவருமே களவு காதலர். இது முன்னுக்கு பின் முரணான செய்திகளாக இருந்தாலும் ராமாய நம்ம சிலப்பதிகாரத்தில் வந்து ஒரு நேர்மையான கணவன் மனைவியாக இருந்தார்கள், முறைப்படி திருமணம் செய்தவர்கள். அவர்களையே வந்து களவு காதலர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திறனாய்வாளர் யார் சொன்ன சொன்ன திறனாய்வாளர்கள் சோமசுந்தர பாரதியார், தோப்போமி. சரிங்களா? இதுதான் வந்து திறனாய்வு, மதிப்பீடு செய்வது, ஒரு நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை மறுத்து சொல்வது அப்படிங்கிறது. அடுத்து தமிழ் நாவலர் சரிதை தோன்றிய நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த நூல் ஐம்பத்தோரு புலவர்களின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சிகளை கூறி செல்கிறது. அடுத்து பதினேழாவது கேள்வி, மறைமலை அடிகள் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. பத்தொன்பதாவது கேள்வி, சாகுந்தல நாடகம் ஆராய்ச்சி உரை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. எல்லாமே வந்து மறைமலை அடிகளுடைய நூல்கள் தான். இருபதாவது கேள்வி, வில்லியம் மிண்டோ ஆங்கில திறனாய்வாளர் என்பவரின் திறனாய்வு கருத்துக்களை பின்பற்றி தான் ஆய்வுரை செய்வதாக தம் ஆய்வு நூல் முன்னுரையில் தெரிவித்தவர் மறைமலை அடிகள். இப்போ மறைமலை அடிகள் யாரை பின்பற்றி ஆய்வு நூல் செய்தார் அப்படின்னா அவருக்கு வழிகாட்டிய ஆசான் யார் அப்படின்னா வில்லியம் மிண்டோ. அவரை தான் குறிப்பிட்டிருக்காரு மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. சரிங்களா? மாந்தருள் ஒரு அன்னப்பறவை என சுட்டப்படும் தென்காசி களங்காட்டு சிதம்பரம் முதலியார் டி கே சி தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்றின் போக்கை ஆக்குகின்ற ஒரு சக்தியாக இயக்கியுள்ளார் என்று புகழாரம் சூட்டியவர் கி ராஜநாராயணன். சரிங்களா? கரிசல் காட்டு இலக்கியவாதி எழுத்தாளர் கி ராஜநாராயணன் அவர் தான் வந்து டி கே சியை புகழ்ந்திருக்கார். சிறந்த ரசனை திறனாய்வாளர், ரசிகமணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரசனை முறை திறனாய்வாளர். அதுவும் பிஜிடிஆர்பி கொஷினுக்கே கேட்டுட்டாங்க. டிகேசி டி கே சிதம்பரனார் அவரைத்தான் வந்து மாந்தருள் ஒரு அன்னப்பறவை என சுட்டப்படும் தென்காசி களங்காட்டு சிதம்பரம் முதலியார். அவர் நூல்களை திறனாய்வு செய்யும் பொழுது நல்ல கருத்துக்களை மட்டுமே, உண்மை தன்மை வாய்ந்த கருத்துக்களை மட்டுமே எடுத்து வெளியிடுவார், நூலாக வெளியிடுவார், திறனாய்வு செய்து வெளியிடுவார். அப்படிங்கிறத வந்து ஒரு அன்னப்பறவை எப்படி பாலில் தன்னையும் பாலையும் தண்ணியும் தனியாக பிரித்து கொடுக்கும், அதுபோல் நல்ல செய்திகளையும் நல்ல கருத்துக்களையும் தனியாக பிரித்தெடுத்து சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து கூறியவர் டிகேசி அப்படிங்கிறதா வந்து யார் இப்படி பாரா பாராட்டியிருக்காங்க அப்படின்னா கி ராஜநாராயணன். கொஞ்சம் விளக்கம் அதிகமாக தான் கொடுத்துட்டேன், உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் டீச்சர்ஸ். அடுத்த நம்ம college trb வினாவிடை குறிப்புகள் அடுத்த பதிவில் கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல்கள் இது எல்லாமே. வினா வந்து எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா முனைவர்களை வைத்து தான் எடுத்திருக்கோம். அவர்கள் கொடுத்த வினாத்தாள் தான் இது. நம்ம வாசித்து கொடுக்குறோம். நாங்களும் ப்ரிப்பேர் பண்ணி கொடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போவுமே வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள், இந்த வினாவிடை குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். இனி விரைவில் வந்து college trb டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். யூஜி டிஆர்பி டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கு தனியாக நம்ம ஷெட்யூல் வந்து அடுத்த பதிவில் கொடுப்போம் டீச்சர்ஸ். நன்றி, வணக்கம்.